வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மண்டபத்துக்கு பேக் சைட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து ஒரே 1 கிலோமீட்டர் தொலைவில் 4 ஸ்கூல் இருக்குதுங்க. பிரணவ் ஸ்கூல் இருக்குதுங்க, இன்ஃபேன்ட் ஜீசஸ் ஸ்கூல் இருக்குதுங்க, கீ ஸ்டேஜ் ஸ்கூல் இருக்குதுங்க, கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் இருக்குதுங்க, 4 ஸ்கூல் இருக்குதுங்க, அருணோதயா மால் இருக்குதுங்க, கோயம்புத்தூர் பைபாஸ் 1 கிலோமீட்டரில் இருக்குதுங்க, கொங்கு திருமண மண்டபம் இருக்குதுங்க. பாருங்கள், இது எல்லாமே இருக்கிற இடத்துல குறைஞ்ச விலையில் ஒரு சைட் வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. பாருங்கள், தொழில் பூங்கா, சிப்காட் இது எல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. இவ்வளவு சிறப்பம்சங்கள் வாய்ந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. அருணோதயா மாலு, தொழில் பூங்கா, 4 ஸ்கூலு, கோயம்புத்தூர் பைபாஸு, கொங்கு திருமண மண்டபம். பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது, வடக்கு பார்த்த சைட்டு, செம்மண் பூமி, முக்கியமாக DTCP approved சைட்டுங்க. பாருங்கள், நம்ம சைட் பக்கத்தில் ஒரு சென்ட் 5.5 லட்ச ரூபா போயிட்டுருக்குது. அது கூட கம்பேர் பண்ணும்போது மிக மிக குறைஞ்ச விலைங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. சைட்டோட அளவு 40க்கு 50, வடக்கு பார்த்த சைட்டு, DTCP site, 2000 square ஃபீட்டுங்க, 4.5 சென்ட்டுங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,90,000 மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.